வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வங்கியில் வேலை. பணி நிறுவனம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, SBI. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 600. பதவி பெயர் ப்ரொபஷனரி ஆஃபீஸர்ஸ், PO. கல்வித் தகுதி 30/4/2025 அன்றைய தேதிப்படி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. வயது 20 வயதுக்கு குறைவாகவோ 30 வயதுக்கு அதிகமாகவோ இருக்கக்கூடாது. அதாவது 1/4/2003க்கு பின்போ 2/4/1994க்கு முன்போ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு, மாற்றுத்திறனாளிகள் உட்பட. தேர்வு முறை: முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, சைக்கோமெட்ரிக் தேர்வு, குழு விவாதம், நேர்காணல். தேர்வு மொழி ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ். தேர்வு மையம் தமிழ்நாட்டில் முதல்நிலை தேர்வு சென்னை, கோவை, ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர். மெயின் தேர்வு தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருநெல்வேலி. விண்ணப்பிக்க கடைசி தேதி 16/1/2025. விண்ணப்பிக்க இணையதள முகவரி https:/sbi.co.in/hi.web/careers/current openings என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.